ஹாய், ஒரு கஸ்டமர் பாசி கேட்டிருக்காங்க. பாசி மணியெல்லாம் இது டார்க் க்ரீன் அரை கிலோ, ஒயிட், அதில் லைட் க்ரீன். இது அரை கிலோ பேக்கெட். அடுத்து hundred gram packet, pink, yellow, violet, orange, Ramar blue, dark blue, dark rose colour, brown colour, red, black. இது ஹண்ட்ரட் கிராம் பேக்கெட். இது ஒரு பத்து பேக்கெட் போட்டிருக்கேன் பாருங்க. இது ஒரு அரை கிலோ பேக்கெட் ஒரு மூணு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி எவ்வளோ கேட்குறீங்களோ அதே மாதிரி போட்டு தரேன். பதிமூணு கலர் இருக்குது. Opaque beads five M five mm. இதில் எல்லா வகை பொம்மைகளும் செய்யலாம். கோலங்கள், பொம்மைகள், கூடைகள், சுவாமி, இந்த மாதிரி எதுனாலும் பண்ணலாம். ஒவ்வொரு பாசியும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும் பாருங்கள். அழுத்தமான பாசி, உடையாது. நம்ம ஒரு பொம்மை செஞ்சு வச்சா குறைஞ்ச முப்பது நாற்பது வருஷம் இருக்கும், அது வாட்டி இருக்கும், லாங் லைஃபாக உழைக்கும். திருப்பி எடுத்து அதை ம மணியை கூட வேறு ஏதாவது செஞ்சுக்கலாம், அந்த அளவுக்கு இருக்கும் உழைப்பு. குவாலிட்டியான பாசி இது. Thank you.